வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கடுமையான சரிவில் தங்கத்தோட விலை காணப்படுது. பேரளவில் இல்லாமல் கடுமையான சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமெரிக்க பங்கு சந்தை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா புவிசார் அரசியலின் காரணமாக வந்து இப்போ உருவாக போது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 24K தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,608 காணப்பட்டது. 44 ரூபாய் விலை சரியோட 11,564. 8 கிராம் 92,864 காணப்பட்டது. 352 ரூபாய் விலை சரியோட 92,512. 10 கிராம் 1,16,080 காணப்பட்டது. 440 ரூபாய் விலை சரியோட 1,15,640 காணப்படவில்லை. 100 கிராம் 11,60,800 காணப்பட்டது. 4,400 ரூபாய் விலை சரியோட 11,56,400 ரூபாயாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22K தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 10,640 காணப்பட்டது. 40 ரூபாய் விலை சரியோட 10,600. 8 கிராம் 85,120 காணப்பட்டது. 320 ரூபாய் விலை சரியோட 84,800. 10 கிராம் 1,06,400 காணப்பட்டது. 400 விலை சரியுடன் 1,06,000 ரூபாயாக காணப்படவில்லை. 100 கிராம் 10,64,000 காணப்பட்டது. 4,000 விலை சரியோட 10,60,000 காணப்படுது. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு ஹைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 8 கிராம் Soveran விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை மேற்கொண்டு அதிகபட்சமாக 85,800 900ஆகவும் குறைந்தபட்சமாக 80,700 800 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேலை அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 18K தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதுவே இப்போ வந்து உச்சாணி கொம்புல தான் இருக்குது, 70,000 தொட்டுருச்சு. ஒரு கிராம் நம்மளுக்கு 8,810 காணப்பட்டது. 30 ரூபாய் விலை சீரோட 8,780 இருக்கு. 8 கிராம் 70,480 காணப்பட்டது. 240 ரூபாய் விலை சரிவோட 70,240. 10 கிராம் 88,100 காணப்பட்டது. 300 ரூபாய் விலை சரிவோட 87,800. 100 கிராம் 8,81,000 காணப்பட்டது. 3,000 விலை சரிவோட 8,78,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு 71,500லேருந்து குறைந்தபட்சமாக 68,200 300 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் கடந்த 2 நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையானது 5 முறை வந்து வரலாற்று உச்சத்தை தொட்டுது. இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா மக்களும் சரி முதலீட்டாளர்களும் தங்கத்தை முதலீடு பண்ணுறதை குறைச்சிட்டாங்க. இதன் காரணமாக தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரிஞ்சிருக்கு. அதே போல் புவிசார் அரசியலில் மாற்றங்கள் நடந்துட்டு வருது. இதுவும் இன்னொரு காரணம் தங்கத்தோட மவுசு குறையிறதுக்கு. பல்வேறு நாடுகளும் முதலீட்டாளர்களும் தங்கத்தில் முதலீடு செய்த கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. இது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற அதே வேளையில் நம்மளுக்கு வந்து உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சிறு சரிவை சந்திச்சுட்டு இருக்கு.
இதுவும் இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவு.